அனைவருக்கும் வணக்கம் சிம்மராசனேயர்களுக்கு நிகழ இருக்கும் புதன் பயிற்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு கிரக கிரகநிலைகளின் ரீதியாக அமைய இருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய குறிப்பா இருபத்தி நான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை சுக்கரனுடைய ஆட்சி வீட்டில் சூரியன் குரு புதன் சுக்கரனுடன் இணையும் புதனால் சிம்மராசிக்கு ஏற்பட போகும் நிஷ்கல் யோகம் என்ன இந்த காலகட்டங்கள்ல மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும் போது ரிஷபத்தில் சூரியன் சுக்ரன் புதன் மற்றும் குரு ஆகிய நான்கு கிரகங்கள் இணைந்து கன்னிராசியில் கேதுவும் கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகுவும் செவ்வாயும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் ஜோதிடத்தில் புதனை வித்தை காரகன் காரகன் என்று சொல்வார்கள் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வார்கள் அதாவது இந்த இடத்தில் பொன் என்பது செல்வத்துக்கான அதிபதி குருவை குறிக்கும் ஜாதகத்தில் குருவினுடைய பலம் இருப்பதை விட புதன் பலமாக இருக்க வேண்டும் என்பதையே சூட்சமமாக குறிப்பிட்டுள்ளனர் கல்வி கலை வித்தைகளுக்கு அதிபதி புதன் கிரகம் எந்த ஒரு விஷயத்தையும் கண்ணால் பார்த்தவுடன் அதை கையால் செய்வதற்கு புதன் அனுகிரகம் வேண்டும் கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு நன்கு படித்தவர்கள் கை நிறைய சம்பளம் வாங்குவதை கண் கூட பார்க்கிறோம் நம் வாழ்க்கைக்கு அடிப்படையான கல்வி செல்வத்தை வழங்குபவர் புதன் புதன் ஒரு விசித்திரமான கிரகம் செவ்வாயை போலவே புதனும் ஒரு அதிபத்திய கிரகமாகும் ஜோதிட ஆசாரமான ஆட்சி பெறும் புதன் ஆட்சி வீடான கண்ணியில் உச்சம் பெறுகிறாரு மீனத்தில் நீச்சம் அடைகிறாரு அறிவு ஞானம் இரண்டுக்கும் அவரே அதிபதியாகி படிப்பறிவு பட்டறிவு இரண்டையும் மனிதனுக்கு உணர்த்துகிறாரு விஞ்ஞானம் மெஞ்ஞானம் இரண்டுக்கும் காரணமாகிறாரு அப்படிப்பட்ட புதனை எப்படி வணங்குவது என்று பார்க்கும் புதன் கிழமை என்றில்லாமல் நவகிரக புதன் பகவானை எந்த நாளில் வேண்டுமானாலும் வந்து வணங்கலாம் நவகிரகத்தை ஒன்பது முறை வலம் வந்து மனதார வேண்டிக் கொள்ளுங்கள் வேண்டியதெல்லாம் புதன் பகவான் எண்ணற்ற நன்மைகளையும் வாரி வழங்கக்கூடியவர் புதன் பகவான் அது மட்டுமில்லாமல் அரசனுக்கே அறிவை கூறி ஆட்சியை வழிபடுத்தும் சக்தி தருவது புதன் கிரகம் நவகிரகங்களில் கல்வியை உயர்த்தி வழங்கும் கிரகமான புதன் கிரகம் விளங்குகிறது ஒருவரது ஜாதகத்தில் புதன் யோகம் பெற்றிருந்தால் அந்த அறிவிலும் புத்தி கூர்மையிலும் சிறந்து விளங்குவார் அவரை உலகமே திரும்பி பார்க்கும் எந்த நேரமும் கலகலப்பாகவும் நகைச்சுவையாகவும் பேசும் இவர்களை சுற்றி எப்போதும் ஒரு கூட்டம் இருக்கும் அரசனுக்கே அறிவுரை கூறி ஆட்சியை வழிபடுத்தும் சக்தியை தருவது புதன் கிரகம் ஒருவர் ஜாதகத்தில் புதன் யோகம் பெற்றிருந்தால் அந்த நபரிடம் ஆலோசனை கேட்க பலரும் காத்திருப்பார்கள் அந்த நபர் மருத்துவம் ஜோதிடம் இசை ஆயக்கலை கைக்கடிகாரம் மோட்டார் தொழில் நுட்ப அறிவு போன்றவற்றில் ஞானமுடையவராக இருப்பார்கள் புதன் கிரகம் ஒருவருக்கு கவர்ச்சி நிறைந்த கம்பீர தோற்றம் தந்து அவரை வசீகரிக்க வைக்கும் பிறரால் முடியாத வேலைகளை கூட புதன் யோகம் பெற்றவர்கள் எளிதாக செய்து விடுவார்கள் கணித சாஸ்திரம் சாஸ்திரம் கணினி துறையில் சிறப்புற்று விளங்குவார்கள் நாட்டு வைத்தியம் செய்பவராக இருந்தால் கைராசியானவர் என்ற பெயர் எடுப்பார்கள் புதன் யோகம் அல்லது உச்சம் பெற்றவர்கள் நவபாஷானம் மற்றும் ரசவாத கலைகளிலும் யோக மற்றும் தியான கலைகளிலும் வல்லுநராக இருப்பார்கள் மிக பெரிய அங்காடிக்கு அதிபதியாகவும் வாய்ப்பு புதனால் வரக்கூடியதுதான் நினைத்ததும் கவி பாடும் திறன் இலக்கண இலக்கிய அறிவு போன்றவற்றை தருபவரும் புதனே கோவில்களில் இருக்கும் சிற்ப வேலைப்பாடுகளுக்குரிய அறிவை தருபவரும் புதன்தான் புதன் ஆதிக்கம் பெற்றவர்கள் மேஜிக் மற்றும் வேடிக்கை நிகழ்வுகளை நடத்துபவராக இருப்பார்கள் ஒருவர் பல ஆண்டுகளாக பத்திரிகை தொழிலில் முதன்மை பெற்றவராக திகழும் புதனே காரணமாக இருக்கிறார் இனி புதன் கிரக பாதிப்பால் உண்டாகும் நோய்களை பற்றி பார்க்கலாம் நமது உடலில் தலை முதல் பாதம் வரை கடைசி செல்லும் நரம்புகளுக்கு எல்லாம் ஒட்டுமொத்த அதிபதி புதனே ஆகும் நரம்புகளில் ரத்தம் உறைவதும் இரத்த கசிவுக்கும் புதனே காரணமாக இருக்கிறார் தலைக்கு மேல் ரத்தம் குறைந்தாலும் அதிக ரத்தம் சென்றாலும் அதற்கும் புதன்தான் காரணம் வலிப்பு நோய் கை கால் முடக்கம் மனநல பாதிப்பு திருநங்கையாக மாறுதல் ஏற்பட தாய் வழி தாய் மாமன் வழி பரம்பரை நோய்கள் வருவது போன்றவற்றிற்கு ஏற்படும் நோய்கள் அலைச்சலால் ஏற்படும் நோய்கள் தசை பிடிப்பு அல்லது நரம்பு இழுத்து பிடிப்பது போன்றவற்றிற்கு புதனே பொறுப்பு தனிமையில் சுய இன்பம் காணும் ஆவலை தூண்டும் கிரகம் புதனாகும் ஓரின சேர்க்கைகள் மூலம் உண்டாகும் நோய்கள் பறவைகள் மற்றும் வளர்ப்பு மூலம் உண்டாகும் நோய்கள் விஷவாயு தாக்கி கை கால்கள் செயலிழப்பு மற்றும் மூளைச்சாவு அறிவுறிக்கும் புத்திக்கும் தெரிந்தே செய்யும் செயல்களால் வரக்கூடிய நோய்கள் அனைத்திற்கும் புதனே காரணமாக திகழ்கிறார் ஜாதகத்தில் புதன் தரும் பலன்கள் என்ன என்று பார்க்கும் போது புதன் கிரகம் தனது பகை ராசியான கடகத்தில் நின்றிருந்தால் நரம்பு தளர்வு பக்கவாதம் முடக்குவாதம் போன்ற நோய்கள் வரலாம் புதன் நீச்ச ராசியான மீனத்தில் இருந்தால் வாயு தொல்லையால் கை கால் பிடிப்பு இருக்கும் ஞாபக சக்தி குறை தலை ஊற்றி பகுதியில் வழி இருக்கும் புதன் பகை கிரகமான சந்திரனுடன் இணைந்து எந்த ராசியில் இருந்தாலும் அந்த நபருக்கு திக்குவாய் ஏற்பட வாய்ப்புண்டு காலநிலைக்கு ஏற்றவாறு தொற்று நோய்கள் வரலாம் போதை வஸ்துக்களால் நோய்கள் வரக்கூடும் புதன் பகை கிரகமான சந்திரனின் நட்சத்திர பாதத்தில் நின்றிருந்தால் இந்த ஜாதகர் உடலில் கெட்ட நீர் சேரும் எந்த நேரமும் எதையாவது யோசித்துக் கொண்டே இருப்பதால் புத்தி சுவாதீனம் இல்லாதவர் போல நடந்து கொள்வார்கள் அடிக்கடி தலைவலி வரும் இவ்வளவு மேன்மைகள் கொண்ட புதன் பகவான் முக்கிய மூன்று கிரகங்களோடு இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இத்தருணங்களில் சிம்ம என்ன மாதிரியான சாதகங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசிநாதனான சூரியன் குருவோடு இணைந்து உங்களுடைய தொழில் இருப்பதும் தனஸ்தானத்தை பார்வையிடுவதும் அற்புதமான ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும் அதோடு சுக்கரனும் இந்த காலகட்டங்களில் அவர்களோடு சேர்ந்திருக்கிறாருங்க புதன் உங்களுடைய பாக்கியஸ்தானத்தில் இருப்பதால் தாய் வழி உறவுகள் ஆதாயமாக இருக்குங்க தகவல் தொழில்நுட்பம் பத்திரிகை துறையில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு ஊதிய உயர்வு உத்தியோகத்தில் சில சலுகைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க அதே போல புதிய ஒப்பந்தங்களும் ஒரு சிலருக்கு தொழில் மற்றும் வியாபார ரீதியாக இருக்கு இதன் காரணமாக லாபம் அதிகரிக்க லாபம் அதிகரிக்கும் பட்சத்துல உங்களுடைய பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க எழுத்து துறையில் ஈடுபட்டவர்கள் ஆதாயம் அடைவார்கள் இவர்களுக்கு சிறந்த முன்னேற்றம் நிறைந்த ஒரு காலகட்டமாக இந்த புதன் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க இருந்தாலும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும் போது ஏழில் உள்ள சனி ராசியை பார்ப்பதால் கணவன் மனைவி உறவுகள்ல அவ்வப்பொழுது சிறு உரசல்கள் வரலாங்க அவைகளை பெரிது வேண்டாங்க இரண்டில் கேது இருப்பதால் கவனமாக பேசுங்க அஷ்டமத்தில் ராகு செவ்வாயோடு இணைந்து உங்களுடைய இரண்டாம் இடத்தை பார்ப்பதால் கொடுக்கல் வாங்கலில் தேவையற்ற பிரச்சனைகள் வரலாங்க யாருக்கும் எந்த உத்தரவாதமும் அவசரப்பட்டு தர வேண்டாம் பாக்கிய அதிபதி அஷ்டமத்தில் ராகுவோடு இணைந்திருப்பதை கவனத்தில் கொள்ள வேண்டுங்க இடுப்புக்கு கீழ் உள்ள பாகங்களில் பிரச்சனைகள் ஏற்படலாம் ஏற்படக் கொடுங்க சிலருக்கு திடீர் இடமாற்றம் உண்டுங்க கண்டச்சனி உங்கள் ராசியை பார்ப்பதால் உங்களுடைய உறவினர்கள் அல்லது நண்பர்களின் மூலம் சில எதிர்பாராத பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி இருக்கும் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்தது சிமரா கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது போது பிரதோஷ நேரத்தில் லட்சுமி மறை வணங்குங்க பசுக்களுக்கு உணவளியுங்க பாரம் குறையும் சூரியனை வழிபட பிரகாசமான வாழ்க்கை கிடைக்கும்